இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சிபீயின் மனதில் என்ன இருக்கிறதென்று அறிந்து கொள்ள கணேசனின் ஆர்வம். பிடிகொடுக்காத சிபீ, கேள்விக்கு கேள்வியினைச் சொல்லி குழப்பிவிட்ட சிபீ. தமிழினால் தனது திட்டங்கள் அழிக்கப்படுவதனை பொறுக்காத கணேஷன், குறிஞ்சியிடம் தமிழுக்கு தீங்கு விளைவிக்க வாஞ்சையுடன் சொல்லும் கணேஷன். தொழுகையினை மேற்கொள்ளும் ஹசீனாவைக் கண்ட மீனா, திடுதிடுப்பென ஜனம்மாவை அழைத்து கொண்டு வந்த மீனா, முருக வழிபாட்டில் நீறு வாங்க வேண்டிய நிலைமை. ஜனம்மாவுடன் தனது மகளின் கல்யாணத்திற்கு சாப்பாடு ஓடரினை கொடுத்த மந்திரி. மந்திரியின் சாப்பாட்டு ஓடருக்கு பங்கம் விளைவிப்பதற்கு குறிஞ்சியிடம் திட்டத்தினை பகிர்ந்து கொண்ட கணேஷ். தமிழை பழிவாங்குவதென்று தெரியாமல் ஒருத்தியை அழிக்க வேண்டும் என்று உளறி சேதுவின் கையில் சிக்கிய கணேஷ். புதிய ஸ்டாஃபாக ஜனா ஃபுட்ஸினில் நுழைந்த சேது. குறிஞ்சியினால் அனுப்பி ஜனா ஃபுட்ஸினில் நுழைந்தவனை காணவில்லை. இவனால் பெரிய பாதிப்பு உண்டாகுமா? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கணேசனின் தொடர்ச்சியான முயற்சி சிபீயின் மனதினிலே என்ன இருக்கிறது என்று அறிந்து கொள்ளுவது. இது ஒரு தகப்பன் தனது மகளின் வாழ்க்கையினை சொத்துக்களுடன் இணைத்து கொள்ளத்தானே விரும்புவான். அது உண்மைதான். ஆனால் இங்கு கணேசனிடம் உள்ளது விருப்பமில்லை, பேராசை. இந்த ஆசையானது பெருந்தரித்திரத்தில் தான் முடியும் என்பது எமது முன்னோரின் வேதவாக்கு. இங்கும் அதைத்தான் எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை தெரிகின்றது. கணேசனுக்கு மகளை சிபிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது சரிதான், அது உரிமையும்தான். ஆனால் கணேசனுக்கு இருப்பது மகளின் வாழ்க்கையினை விட முழு சொத்திலல்லவா கண்ணிருக்கின்றது. கணேசனுக்கு மட்டுமா சொத்தின் மேல் கண்? அவன் மனைவி அமுதாவுக்கும் அல்லவா இருக்கின்றது. அதாவது முழு சொத்தினையும் அனுபவிக்க வேண்டும் என்று கணேசனிடம் அமுதா எப்போவோ சொன்னது நினைவில் வருகின்றது. இவர்களிடம் வாழ்க்கையா சொத்தா, சொத்தா வாழ்க்கையா என்று கேட்டால் இவர்கள் இருவரும் சொத்து பின்பு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள். தமிழின் மேலே கணேஷுக்கு உள்ள கோபம் மிக பெரியது. ஒன்று தனது திட்டங்கள் இல்லாமாக்கப்படுவது, மற்றது தனது மகளுடன் Tamil போட்டி போடுகின்றாளே தனது மாப்பிள்ளை சிபிக்கு என்பனதான். இனியும் தன்னால் தமிழை அடித்து தூக்கக்கூட முடியாத கையால் ஆகாத நிலையில் தான் உள்ளதாக கணேசன் குறிஞ்சியிடம் சொல்லி ஏதாவது தமிழுக்கு அநியாயம் செய்யும்படி சொல்லிவிட்டான். அதற்குத்தான் ஒரு சந்தர்ப்பம் கணேசனுக்கு கிடைத்துள்ளது. அதுதான் மந்திரி வீட்டில் நடக்கப் போகும் கல்யாணம். கணேசனின் ஆதங்கத்தை பொறுக்க முடியாமல் குறிஞ்சியிடம் புலம்பிக் கொண்டிருந்ததை சேது கேட்டுவிட்டான். தகப்பனிடம் அதனை கேட்டும் பார்த்தால் மகன் கேட்டதும் சொல்லக்கூடியவனா கணேசன், அல்லது மகனிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தியா அது?
மீனாவின் அசைவாட்டத்தில் மீனாவின் கண்கள் தமிழின் வீட்டினுள் விழுந்தது. அங்குதான் அவளுக்கே நம்ப முடியாத சம்பவத்தினை கண்டாள். ஹசினாவின் தொழுகையினை கண்டு வியந்து போன மீனா விட்டு விடுவாவா? ஓடிச் சென்று அறிவித்தாள் அவளின் அத்தையிடம். அத்தையும் மீனாவுடன் பார்க்கையிலே அதிர்ச்சியினை கண்ட மீனா தமிழின் அம்மாவாக உள்ள ஹசினாவின் முருகன் வழிபாட்டினையும் பூஜை செய்த பக்தியினையும் கண்டு ஜனாமாவே வியந்து போனா. தானே மறந்து போன நாளினை நினைவூட்டிய தமிழின் அம்மாவுக்கு நன்றியும் செலுத்தினா ஜனாமா. இன்றைய நாள் ஹஷ்டி என்பதனால் ஒரு ஆகாரமும் நான் உண்பதில்லை என்று சொன்னதனை கேட்ட மீனா மேலும் அதிர்ச்சியில் உறைந்தாள். சொல்வதனை அடித்துச் சொன்னால் பொய் உண்மையாகும், உண்மையும் பொய்யாகும். சேது ஜனா ஃபுட்ஸில் புதிதாக சேர்க்கப்பட்ட ஊழியன். இவன் ஒரு உண்மையானவன். எனவே தமிழுக்கு ஒரு வலதுகரமாக இருப்பான். இடைநடுவில் கேடியும் இருப்பான். இதனால் தமிழுக்கு இரு ஆண் சகோதரங்களாக இவர்கள் இருப்பார்கள். இதனால் சிபியால் நகர முடியாமல் கேடி இருப்பான். கணேசனால் அசைய முடியாமல் சேது இருப்பான். எல்லாரையும் சேர்த்து Tamil அமர்த்துவாள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.